Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம பரணி வந்து சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு வந்து பாக்கியத்துக்கு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பாண்டி அம்மாவும் சவுந்தரபாண்டியனும் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. பாக்கியம் வந்து சமைக்க மாட்டா போல இருக்கே, இனிமேட்டு எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட்றது, எனக்கு வேறு ரொம்ப பசிக்குதுடா, ஹோட்டலில் வந்து வாங்கிட்டு வர சொல்கிறா சனியனான்னு சொன்னோன்னே ஹோட்டலில் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னல்ல சாப்பாடு வந்து வேகவே மாட்டேங்குது, என்னல்ல இது சாம்பாரில் வந்து உப்பு தான் இருக்குது, ஐயா உங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு பிடிக்காது, அதுக்குன்னு என்ன பண்ணுறது, எல்லாரும் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி இருக்கிறப்ப என்னமோ ஒரு நல்ல வாசனை வருதே, வீட்டு சாப்பாடு வருது போல் இருக்கே, வாசலில் யாரும் வராங்களா பாரு அப்படின்னு சொல்லி சனியனை வந்து பார்க்க சொன்னோன்னே பரணி வந்து டிஃபன் கேரியரில் வந்து நிறைய சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து இப்போ கேட்டால் வந்து சாப்பாடு வந்து கொடுக்க மாட்டா, இரு கொஞ்சம் அன்பா பாசமாக கேட்போம்னு சொல்லி பரணி இங்கே வாமா, எதுக்குமா இங்கே வந்திருக்க, நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வரல, நான் வந்து எங்கள் அம்மாவை பார்க்கலான்னு வந்திருக்கேன். சரி அம்மாவை பார்க்கலான்னு வந்திருக்க, வெறும் பையன் தங்கச்சி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ எல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, முத்துப்பாண்டி வரணும், அவன் அவன் பொண்டாட்டியை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் சரியா, நீ தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத சவுந்தரபாண்டின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க, இதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லி சனின்னு வந்து கேட்குறாங்க. இருக்கிற சாப்பாடு சாப்பிட வேண்டியதானே, உங்களுக்கு அப்படியே வந்து சண்முகம் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடு வந்து போட்டுருவாங்களா என்ன, வீட்டு சாப்பாடுக்காக என்ன வேணான்னு பண்ணலான்டா, அமைதியாடுறா அப்படின்னு சொன்னோன்னே வந்து குடு குடுன்னு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம பாக்கியத்தை பார்க்கலான்னு ரெண்டு முட்டை குழம்பு இது எல்லாத்தையும் வந்து சமைச்சு வச்சுட்டு அப்படியே வந்து அக் அம்மா சாப்பிடுமான்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க. இந்த பெரிய மனுஷிய பேச்சை தான் யாரும் கேட்க மாட்டீங்க, உன் புருஷனும் கேட்க மாட்டான், என் மருமகளும் கேட்க மாட்டா, என் மருமகளை தான் என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டீங்களே, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை உங்களோட நடவடிக்கையெல்லாம். அம்மா விடுமா, இது எல்லாம் யாரோட ஆசைங்கிற நிச்சயம் வந்து எசைக்கு வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தா, எங்கள் அத்தை வந்து இன்னும் கிச்சன் கூட போயிருக்காது, சமைச்சிருக்காது, நீ தான் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு வரணும் பரணிங்கிற மாதிரி உன் மருமகளோட உத்தரவு, அவங்க பேச்சை வந்து மீற முடியுமா, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஆமாம் ஆமாம், என் பேச்சை இங்கேருந்து கேட்க மாட்டாளாம், ஆனால் நான் சாப்பிட்டாலா இல்லையான்னு சொல்லி அக்கறைப்பட்டு கேட்பாளா, உன் மருமக வேறு என்னென்னலாம் சொன்னாங்கிற மாதிரி நான் எல்லாத்தையும் சொல்கிறேம்மான்னு சொல்லி பரணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என் தங்கம்மா இல்லை இந்த ஒரு வாய் சாப்பிடுமான்னு சொல்லி அப்படியே ஒரு வாய் வந்து ஊட்டுறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒட்டுமொத்த கதையும் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. எசைக்கு அங்கே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காமா, அவள் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் உனக்கு பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து சவுந்தரபாண்டி வந்து ஏ எப்படி இருந்தாலும் வந்து சாப்பாடு வந்து பாக்கியம் ஃபுல்லாலாம் சாப்பிட மாட்டா, அப்படி இருக்கும்போது மிச்சம் இருக்கும் வீட்டில் தான் வச்சுட்டு போவா சிவபாலன் சாப்பிடணும்னு சொல்லிட்டு, அதனால் அந்த கேரியரை வந்து அவள் போனதுக்கப்புறமேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து அதிரடியாக திட்டம் போடுறாங்க.
ஐயா நீங்கள் இது மாதிரி வீட்டு சாப்பாடு வந்து சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா அந்த குடும்பத்தை ஏன்யா பழி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சனியனை. அது வேற இது வேற, சரியா அமைதியாயிரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா, ஏலே சாப்பாடே பிடிக்கல, பிடிக்காத சாப்பாட்டை தான் வந்து பிளேட்டு பிளேட்டாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க சவுந்தர பாண்டி. சாப்பிட்டு முடிச்சாலும் வந்து பரணி வந்து இருக்கிற டிஃபன் கேரியர்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே வாசல் நோக்கி போகிறாங்க. ஏ அவள் போயிட்டா, அவள் எதுவும் டிஃபன் கேரியர் எதுவும் கொண்டு போன மாதிரியே தெரில, கிச்சனில் எதுவும் இருக்க போகுது போய் பார்த்துட்டு வான்னு கிச்சனுக்கு வந்து குடு குடுன்னு போகிறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இல்லை. பரணி கொண்டு வந்த டிஃபன் கேரியர் எங்கே இருக்குன்னு ஐயா வந்து கேட்டார். பரணி வந்து அவளே எடுத்துகிட்டு போயிட்டா, உங்கள் ஐயாவுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த தகவல் வந்து சொல்லிடுறாங்க. ச்சே கை கெட்டினதுக்கு வாய் கெட்டாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. வீட்டு சாப்பாடுக்காக என்ன வேணான்னு பண்ணலாம்ல, ஆனால் கடைசியில் அதுவே இல்லாமல் ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம சண்முகம் வந்து வராங்க. பாருங்க என்னென்ன தேவைங்கிறத எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டியனும் சனி அண்ணனும் வந்து அப்படியே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க ரோட்டில். ஒருத்தர் வந்து வராங்க. ஐயா நடந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டேன் அப்படின்னு அறகுறையாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து சண்முகம் பண்ணதெல்லாம் தப்பு, பரவாயில்ல நமக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களே, இவனை வச்சே வந்து சண்முகத்தை வந்து கண்ணா அப்படின்னா திட்டுவோம், எனக்குன்னு பேசுகிறதுக்கு யார் இருக்கா, வந்த மருமகளை எங்கள் வீட்டிலேருந்து வந்து பிரித்து வந்து அண்ணன்காரன் கூட்டிகிட்டு போயிட்டான், எந்த வீட்லையாவது இதெல்லாம் பண்ணுவானா அப்படின்னு சொல்லும்போது இதை நானே கேட்குறேன்னு சொல்லி சண்முகம் வந்து ஆப்போசிட்டில் நிற்கிறப்ப அப்படியே வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியால அந்த மேஸ்திரி கிட்ட வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கான் சவுந்தரபாண்டி. வரட்டும் வரட்டும், என்ன மேஸ்திரி அங்கே சவகாசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு போல இருக்கே சவுந்தரபாண்டி கிட்ட அப்படின்னு கேட்கும்போது, சண்முகம் நீ பண்ணதெல்லாம் நியாயமாயா, எசுக்கியை போய் கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுவும் முத்துப்பாண்டி இல்லாத நேரத்தில் நீ பண்ணதெல்லாம் தப்புயா, பெரிய மனுஷனா வந்து நான் சொல்கிறத கேளு. மேஸ்திரி உனக்கு சூதுவாதெல்லாம் எதுவும் தெரியாமல் இருக்குது, முதல்ல இந்த நோட்டீஸை வந்து படி அப்படின்னு சொன்னோன்னே இன்னுமா அந்த நோட்டீஸை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க கடவுளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சனியனும் சவுந்தரபாண்டி வந்து திக் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஃபுல்லாக படித்து வச்சுட்டாங்க. இது எல்லாம் நடந்தது சத்தியம், இல்லாட்டி நான் எதுக்கு இது மாதிரிலாம் எல்லாருக்கும் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து நோட்டீஸை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னையா நீ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி வச்சுருக்க, சண்முகம் வந்து பொய்யே சொல்ல மாட்டாப்புல, இதில் நோட்டீஸ் வேறு அடிச்சுட்டு வந்து கொடுக்குறாப்புலனா இது மாதிரி தான் பண்ணியிருப்ப, முதல்ல ஐயான்னு சொன்ன, இப்போ என்ன யோன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க. உனக்கெல்லாம் வந்து யோன்னு சொல்கிறது அதிகம்தான், வேற ஏதாவது வந்துட போகுது, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லி கண்ணாப்புனான்னு திட்டினோன்னா குடு குடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இவங்களை வந்து காட்டுறாங்க ரத்தனாவை. அத்தை மாமா நான் நிறைய சமைச்சு வச்சுட்டேன், நீங்கள் வந்து சாப்பிட்ருங்க, எனக்கெலாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகலான்னு இருக்கிறப்ப வெங்கடேஷோட ஒரு மாமா மட்டும், அதாவது அப்பா இருக்காங்களே, அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா மருமகளே நீ சாப்பிட்டியாம்மா? இல்லை மாமா எனக்கு பசிக்கல, கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் உள்ளே வந்து போகிறாங்க. அதான் வந்து பிறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கால, நல்லா சமைச்சு கொடுத்துருப்பாங்க, வக்கனையாக வந்து சாப்பிட்டுட்டு தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கானே. அவங்க அம்மா வந்து நியாயமே எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வந்து உட்காடுறாங்க. அவள் சாப்பிட்லையாண்டா? ஏம்மா என்ன ஆச்சு? அதான் பிறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கால, அங்கே நல்லா சாப்பிட்ருப்பா.
எசக்கிக்கு வந்து என்னாச்சு தெரியுமா? இது மாதிரி சவுந்தரபாண்டியனால் பிரச்சனை வந்ததுனால எசக்கி வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டா. அவங்க குடும்ப பஞ்சாயத்து எதுக்குமா, நம்ம குடும்பத்தை மட்டும் நம்ம பார்ப்போம்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து கரெக்டாக வந்து முடிவு எடுக்கிறப்ப அவங்க அம்மா வந்து திமிரா வந்து பேசுகிறாங்க. ஏலே இதே மாதிரி ரத்னாக்கும் மனசுக்குள்ளே வந்து ஆசை வந்துருச்சுன்னா இங்கேயும் இது மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும், அண்ணங்காரன் நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவான் அப்படின்னு சொன்னான்னா பரணியும் ரத்னாவும் இத்தனை நாள் வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? நம்ம தான். நம்மளை வச்சு தான் ரத்னா வந்து பரணியை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கா. இந்த எண்ணமே அவளுக்கு வரக்கூடாது, அவளை யோசிக்கவே விடக்கூடாது, போய் பேசுகிறா அப்படின்னு சொன்னோன்னே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க வெங்கடேஷ் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க. என்னடி நீ அடிக்கடி வந்து உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரியாமே, ஏன் வீட்டுக்கு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ போ போகாமல் இரு, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, இந்தா இந்த பேப்பர் புடி அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் வந்து தூக்கி போடுறாங்க. நான் நினைக்கிறேன் விவாகரத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் வந்து வெங்கடேஷ் வந்து கேட்குறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை வந்து படித்து பார்க்குறாங்க. நம்ம ரத்னா வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஃபுல்லாக வந்து பக்கம் விடாமல் படித்தோன்னே, நியாயமே இல்லாத விஷயம் வெங்கடேஷ், நீங்கள் டோட்டலாக வந்து மாறிட்டீங்க, நான் என்னம்மா பண்ணுறது, நீ என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு உன்கிட்டேருந்து இந்த பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுன்னு தானே நான் கேட்டாகணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெங்கடேஷ் வந்து கேட்டோன்னே ரத்னா வந்து நான் வெங்கடேஷை வந்து லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணேன், இவரை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே வந்து இருந்தேனே, இது எல்லாம் தப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம ரத்னா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.